Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை, வண்டி லோ மாடல் வண்டி. Mahindra five seven five D I Bhoomiputra, முன்னாடி நாம வண்டின்னு சொல்லுவாங்க. ஆர்டினரி ஸ்டேரிங்கு. வண்டியை நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டாயிரத்தி எட்டு தான் ரிஜிஸ்டரே பண்ணியிருக்காங்க. லோ பட்ஜெட்டில் சொந்த யூஸுக்கு வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். வண்டியை நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் டயர் ரெண்டுமே ஒரிஜினல் டயர், புல் பட்டன் அப்படியே இருக்குது. பேக் டயர் ரீபோல்ட் டயர் தான், இருக்கிற கண்டிஷன் தான். வண்டியை நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆர்டினரி ஸ்டேரிங், நாற்பத்தஞ்சு ஹெச்பி, சிங்கிள் கிளச்சு. பாருங்கள், இருக்கிற கண்டிஷனை நம்ம நேரில் போட்டுருவோம். நம்ம எடுக்கிறது எல்லாமே நேரில் எடுக்கிற வீடியோ தான். நீங்களும் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். நேரில் வந்து இன்ஜின் நம்பர் ஆர்சியில் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டே எடுங்க. எங்கேயுமே போய் ஏமாந்துடாதீங்க. வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். வண்டியில் டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஊக்கம் இல்லை. வண்டியோட ரேட்டு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ரொட்டேட்டர் செட்டாக சொல்லலை, வேணும்னா நீங்கள் ரொட்டேட்டரும் சேர்த்து வாங்கிக்கலாம். வண்டி மட்டும்தான் நமக்கு ரேட் சொல்லியிருக்காங்க. ரொட்டேட்டர் வேணும்னாலும் செட்டாக வாங்கிக்கலாம். ஏன்னா வண்டியோடய வரும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மகேந்திரா வண்டியோட ரேட்டு வந்து வண்டியோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். இந்த ரொட்டேட்டரோட சேர்த்து வாங்கணும் அப்படின்னா இன்னும் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் முன்ன பின்ன வந்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தாறு பிளேடு செயின் டைப்பு. ஒரு இருபத்தஞ்சி ரூபா இருந்தால் கூட முன்ன பின்ன சேர்த்து எடுத்துக்கலாம். ஒன்று எண்பத்தஞ்சுன்னா ரொட்டேட்டரோட சேர்த்து எடுத்துக்கலாம். நிறைய பேர் ரொட்டேட்டர் கிடைக்குமா, வண்டி மட்டுமா அப்படின்றாங்க. இது ரொட்டேட்டரோட வருது. வண்டியும் ரொட்டேட்டரும் சேர்த்தியே நீங்கள் எடுத்துக்கலாம். இது ரெண்டாயிரத்தி ஆறு அப்படிங்கிறதுனால ஃபைனான்ஸ் வசதியெல்லாம் கிடைக்காது. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துகிட்டு போகலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி மட்டும்தான், லோனு கிடைக்காது. லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்குறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹவர்ஸ் எல்லாம் தெரில. ரொட்டேட்டரோட வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டாயிரத்தி எட்டு ரிஜிஸ்ட்ரு. வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் கரண்ட்டில் இல்லை. ஃபுல் டெலிவரி அமௌண்ட் கட்டினா நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். ரொட்டேட்டர் அட்டாச் இருக்குது. நீங்கள் ரொட்டேட்டர் வேணுன்னா செட்டாக வாங்கிக்கலாம். வண்டி மட்டும் ஒன்று அறுபது, ரொட்டேட்டர் சேர்த்து ஒன்று தொண்ணூறு சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்குது, பார்த்துட்டு நீங்கள் கூப்பிடலாம். வண்டியோட ரேட்டு ஒரு லட்சத்தி அறுபது, ரொட்டேட்டரோட ஒன்று தொண்ணூறு சொல்கிறாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Mahindra five seven five low பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் இந்த வீடியோ மறக்காமல் அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொட்டேட்ரு செயின் டைப்பு, முப்பத்தாறு பிளேடு. ரொட்டேட்டர் தனியாக வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். செட்டாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். செட்டானாலும் முப்பது ரூபா, தனியானா முப்பது ரூபா சொல்கிறாங்க. செட்டானா ஒன்று எண்பது ரேட்டு வண்டியோட சேர்த்து சொல்கிறாங்க.